தொடர்ந்து மழையே பெஞ்சிட்ருக்குன்றதுனால கொஞ்சம் காரமான காரக்குழம்பு, வத்த குழம்பு மாதிரி கொஞ்சம் வச்சு பூண்டு நிறைய போட்டு சமைப்போன்ற ஒரு ஐடியா. கருணைக்கிழங்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். அதோட பூண்டு, சுண்டக்காய், வெந்தயக்கீரை, கொத்தமல்லி, பச்சை மிளகா, வெண்டைக்காய், வெங்காயம், தக்காளி, புளியை ஊற வச்சு எடுத்துக்கலாம். எண்ணெயில் கடுகு, சோம்பு, சீரகம், வெந்தயம், பச்சை மிளகா ஒன்று, வெங்காயம் எல்லாம் போட்டு வதக்கிக்கலாம். அதோட பூண்டு பூண்டு நசுக்கக்கூடாது, அப்படியே போட்டுக்கோங்க. நல்லா வதக்கணும். ரொம்ப கோல்டு ஆகிட்டு வேறு இருக்குது. ஸோ அதனால் குழந்தைக்கு எங்களுக்கு எல்லாமேன்றதுனால வச்சுட்டேன். நடுவில் அப்படியே அப்பளம் பொரிச்சாச்சு. வெந்தயக்கீரையை போட்டு வதக்கிக்கலாம். அப்புறம் வெண்டைக்காய், தக்காளி எல்லாம் போட்டு வதக்கிக்குவோம். கொஞ்சம் புதுசாக செஞ்சு பார்ப்போமே. கருணக்கிழங்கோட ஏன் வெண்டைக்காய் போடக்கூடாது, ஏன் வெண்டைக்காவோட சுண்டுக்காய் போடக்கூடாது, ஏன் சுண்டுக்காவோட அது போடக்கூடாது, போட்டு எல்லாமே செஞ்சு பார்ப்போம், நல்லா தான் இருக்குது. ட்ரை பண்ணது தான். கண்டிப்பாக சமைச்சு பாருங்கள். மிளகாத்தூள், தனியாத்தூள், மஞ்சள் தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கொதிக்க விட்டுறணும். வேக வச்ச சேனை க கருணைக்கிழங்கை எடுத்துப்போம். அது நல்லா வேக வச்சிட்ட அப்புறமா தோல் உரிங்க, சூப்பராக வரும். அதை தோல் எடுத்துட்டு கட் பண்ணி குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. அது கூட மிளகு நல்லா கொதி வந்து வரும்போது சேனக்கிழங்கு போட்டேன். ஏன்னா சேனக்கிழங்கு ஆல்ரெடி வெந்தாச்சு. ஸோ கொதி வரும்போது போட்டால் கரெக்டாக இருக்கும். கொஞ்சோண்டு மிளகு எடுத்து மிக்சியில் அரைச்சி அதையும் அதில் சேர்த்திக்கோங்க. நல்லா ஸ்பைஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் கொத்தமல்லி கொத்தமல்லி போட்டு இறக்கிக்கோங்க. ரொம்ப மழை டைமுக்கு தொடர்ந்து மழையே வந்துட்டுருக்கிறதுனால கொஞ்சம் இது மாதிரி சாப்பிட்டு பார்க்கணுன்னு ஒரு ஆசை செஞ்சேன். Thank you.